நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நான் இன்னும் ஒரு முறை கூட பணம் எடுக்கலை. நான் வேறு ஒரு நிறுவனத்துக்கு செல்லட்டுமா? ஏன்னா என்னுடைய அத்தியாவசிய தேவைகள் இருக்குது. நான் my v3 ads மட்டுமே நம்பியிருக்க மாட்டேன். ஆல்ரெடி ஒரு 6 மாதங்களாக நான் வேறு வேறு வேலைக்கு சென்று கொண்டு என்னுடைய கடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து கொண்டு வருகிறேன். இன்று வரும், நாளை வரும், நாளை மறுநாள் வரும் என்று எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருக்கிறேன். தவிர எனக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது அப்படின்ற மாதிரியே ஒரு உறுப்பினர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் வேறு ஒரு நிறுவனத்துக்கு செல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நண்பர்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் வியூவில் அவர் எடுத்துக்கிற முடிவு வந்து சரிதான். சரிங்களா? நாம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு அவர் வந்து நாம் என்ன சொல்லலாம், நாளைக்கு வரும், நாளை மறுநாள் வரும், இருங்க இருங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட தேவைகள், தனிப்பட்ட சூழ்நிலை, இந்த லெவலில் வந்து அவர் இருக்கும்போது நீயாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் இல்லை நீங்கள் பார்த்துக்கிற உறுப்பினர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அது மாதிரி ஒரு முடிவு தான் எடுக்க முடியும். சரிங்களா? நாங்கள் என்ன சொல்ல முடியும்? இருங்க, வருவாங்க, எம்டி வருவார், கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் கிடைக்கும், எம்டி பணம் போடுவார் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்ல முடியும். ஆனால் அவர் சிஎம் உறுப்பினராக புதுசாக சேர்ந்துருக்கிற, இன்னும் ஒரு பணம் கூட எடுக்கலை, ஒரு அமௌண்ட்டு கூட எடுக்கலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அவர் வந்து இது மாதிரி முடிவு எடுக்கிறது சரிதான். சரியான ஒரு நல்ல நிறுவனத்தில் அவர் ஜாயின் பண்ணி அவர் தன்னுடைய வருமானங்களை ஈட்டுட்டோம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு நேர்மையான நிறுவனத்தில், நமது my v3 ads மாதிரி இருக்கிற ஒரு நேர்மையான நிறுவனத்தில் வந்து அவர் ஜாயின் பண்ணி முடிந்தால் அந்த நிறுவனத்தில் பணம் சம்பாதித்து இந்த கடத்தை வந்து கண்டிப்பாக அடைக்கிட்டோம். வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். குறிப்பாக அந்த எனர்ஜியை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், அந்த கடவுள் வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் வந்து இந்த உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிவுக்கு தள்ளப்படுறாங்கன்னா, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, ரொம்ப கஷ்டம். myv3 adsல இருக்கிற சிஎம் உறுப்பினர்கள்லாம் உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பாவம். அது வந்து அமௌண்ட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ 1 வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது 3 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்தவங்களாம் அவங்களுடைய அமௌண்ட்டை வந்து எடுத்துகிட்ருப்பாங்க சிஎம் பிளானில் இருக்கிறவங்க. ஆனால் அந்த புதியதாக சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக அவங்க வந்து லாக் ஆனது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய துன்பம். சரிங்களா? என்னால் வந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. ஏன்னா 1,21,000 முதலீடு போட்டு ஒரு அமௌண்ட்டு, அட்லீஸ்ட் ஒரு அமௌண்ட்டு ஒரு 10,000 ஒரு 15,000 எடுத்திருந்தால் கூட ஒரு ஆறுதலாக இருக்கும். பட் எந்த வித அமௌண்ட்டு ஜீரோ அமௌண்ட்டு எடுக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து மன கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? அதை நான் வந்து உணர்கிறேன், அதால் வந்து உறுப்பினர்கள் இது மாதிரி ஒரு முடிவுக்கு காரணம் இதுதான். அவங்க சூழ்நிலை வந்து தள்ளப்படுறாங்க. எத்தனை நாளைக்கு தான் வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க, நாளைக்கு வருவாங்க இன்றைக்கி வருவாங்கன்னு சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு நேர்மையாக நம்ம பேசணும். நம்ம நிறுவனம் நேர்மையான நிறுவனம் தான். myv3 வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்துலேருந்து கடந்த ஜனவரி மாதம் வரைக்கும் ஒரு நேர்மையான நிறுவனம் தான். எதிரிகளின் சூழ்ச்சியால் அது மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. ஒரு 6-7 மாதமாக இப்போ வந்து பேமெண்ட் இல்லாத இருக்கும்போது வந்து கடன்காரெல்லாம் வீட்டை தேடிக்கிட்டு வருவாங்க, இஎம்ஐ கட்டணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முடிவுக்கு போய் தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. சரிங்களா? ஒரு படித்தவர்கள்லாம் அது படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு படிக்காதவங்களாம் படிக்காத தகுந்த மாதிரி ஒரு வேலைக்கு போவாங்க. வேறு வழி இல்லை. அவங்க சூழ்நிலை போயிட்டு கடத்தை அடைத்தே ஆக வேண்டும். இதை நம்ம போய் தடை பண்ண முடியுமா? இல்லை இருங்க வராரு வராருன்னு சொல்ல முடியுமா? முடியாது நண்பர்களே. அது நமக்கு ரைட்ஸும் இல்லை. அவங்க வந்து ஒரு நிறுவனத்திலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு போயிட்டு நான் வந்து சம்பாதிக்க போகிறேன், நான் வந்து கடத்தை அடிக்க போகிறேன்னு சொல்லும் போது கண்டிப்பாக சந்தோஷமாக அவரை வந்து வழி அனுப்பணும். அதுதான் வந்து ஒரு மனித இயல்பு. சரிங்களா? மனித இயல்பு. நம்ம போயிட்டு இல்லைங்க, நம்ம myv3 நிறுவனத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சொல்லவும் கூடாது. அது எனக்கு உரிமை இல்லை. சரிங்களா? எனவே நண்பர்களே, அவர் போட்டோம், நல்லபடியாக வழி அனுப்பிச்சி வைப்போம். நம்ம நிறுவனம் வந்து இன்னும் சில தினங்களில், சில தினங்கள்ன்றதை விட சில வாரங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து நாமளும் எதிர்பார்ப்போம். நல்ல முடிவுன்னா என்னங்க, அவருக்கு பெயில் கிடைக்கணும், ஹியரிங் டேட்டு தெரியணும். ஹியரிங் வந்துச்சுனாவே அவர் கண்டிப்பாக வெளியே வர போகிறாரு. சரிங்களா? அப்படி வெளியே வந்தாருன்னா கண்டிப்பாக எல்லாருமே எல்லா உறுப்பினர்களுமே பார்ப்பாங்க. இன்னும் நம்மக்கிட்ட தெரிஞ்ச உறுப்பினர் தான் இப்போ சொல்கிறாரு, இப்படி சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் தெரியாத உறுப்பினர்கள்லாம் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, தமிழ்நாட்டில் இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் உணர்ந்து அவங்க ஏதாவது வேறு பணிக்கு கூட சென்று ஒரு வேறு ஆன்லைன் ஒர்க்கோ இல்லை வேறு ஏதாவது பணிகளுக்கோ சென்று, அல்லது நம்ம நிறுவனம் மாதிரி வேறு ஏதாவது நேர்மையான நிறுவனம் வந்தால் அதில் கூட ஜாயின் பண்ணிட்டோம், ஒன்றும் தப்பே இல்லை. ஜாயின் பண்ணி சேரட்டும் நண்பர்களே. ஏன்னா அவங்களும் கஷ்டத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அதால் வந்து ஜாயின் பண்ணி அவங்க நல்லபடியாக வந்து இந்த கடத்தை அடிக்கணும். ஏன்னா வந்து இது நம்ம இது வந்து நிறுவனத்தில் கொஞ்சம் அதிகமான முதலீடு தான். அதால் தான் சொல்கிறேன், நல்லபடியாக அந்த கடத்தை அடிக்கிட்டோம். கண்டிப்பாக கடத்தை அடித்து மீண்டு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம நிறுவனம் வந்து நல்லபடியாக மீட்டு எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அதிலேருந்து பணம் வர்றது கண்டிப்பாக அவங்களுக்கு லாபம்தான். இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. மேலும் சில நாட்களோ சில வாரங்களோ கஷ்டப்பட்டுட்டோம். கஷ்டப்பட்டு அவர்கள் வந்து இந்த கடத்தை அடிக்கும்போது உண்மையாக சொல்கிறேன், நம்ம my V3 நிறுவனமும் நல்லபடியாக வெளியே வரப்போகுது. நிச்சயம் வந்து மீண்டும் பழைய மாதிரி வந்து அவங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்க போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.